வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைப்பூவில் பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஒரு பிகினர் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்து ஒரு பூ வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா காரத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். ஸோ தேங்காய் துருவல் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வாழைப்பூ பொரியல் வந்து நம்ம செஞ்சிடலாம். ஸோ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதுமே நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு உளுந்து நம்ம போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகா, எல்லாம் போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வணக்கக்கூடாது. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்குற வரைக்கும் போதும், வணக்குனாவே போதும். ஸோ உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தில் கூட பண்ணலாம். ஸோ உங்கள் விருப்பம் தான் எல்லாமே. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா இல்லை மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பதத்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். ஸோ போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வாழைப்பூ கட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது போட்டுக்கலாம். ஸோ வாழைப்பூ போட்டுக்கலாம். வாழைப்பூ போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஸோ எல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு கலரி விட்டுக்கோங்க.
ஸோ வாழைப்பூலேருந்தே பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். ஸோ அதனால நம்ம வந்து தண்ணி வந்து சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி உங்களுக்கு சேர்க்கணும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. ஸோ பார்த்தீங்களா, வாழைப்பூவில் வந்து தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அப்புறம் அடி பிடிச்சிரும். அதனால ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து எடுத்து பார்த்து நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, வாழைப்பூலேருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்க. ஸோ நம்ம வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்தோம்னா நம்மளுக்கு வாழைப்பூ வந்து இன்னும் நல்லா பூ மாதிரி வெந்துடும். ஸோ பாருங்க, வாழைப்பூவில் நல்லா தண்ணி விட்டுருக்கு. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் மீடியமில் கூட வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன். ஃபாஸ்ட்டாக வச்சு தான் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கிறேன். வாழைப்பூவில் வந்து இந்த தண்ணியே போதும். நம்ம தண்ணீர் நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னா வாழைப்பூ வந்து ரொம்ப பூ மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ வந்து கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அதே மாதிரி மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். மூடி போட்டுடலாம். ஸோ மூடி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இன்னும் தண்ணி இருக்குது. ஸோ தண்ணி நல்லா வத்துட்டோம். வாழைப்பூவை எடுத்து நம்ம இப்படி நசுக்கி பார்க்குறப்பவே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா பூ மாதிரி இதாவது பாருங்கள். வாழைப்பூ வந்து நம்ம வேக வைக்கிறப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க, அடிக்கடி எடுத்து கலந்து விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இல்லை ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து வாழைப்பூ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிறேன். ஃபாஸ்ட்டாக வைக்கல, மீடியமாக வச்சுக்கிறேன். மீடியமாக வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு இல்லைன்னா 2 நிமிஷம் தண்ணி வத்துனா போதும். ஸோ இப்போ மூடி போட்டோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வத்திருச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம். இதுக்கு மேலே அப்படியே நம்ம கலந்து விட்டுட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா இருத்துருச்சு. ஸோ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே அந்த எண்ணெயிலே அப்படியே கொஞ்ச நேரம் வதக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. வாழைப்பூ வேகிறது பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் தான் ஆகுது வாழைப்பூ வேக வைக்கிறது. ஸோ ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஸோ வாழைப்பூ பொரியல் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்து நம்ம போடுறப்ப நம்மளுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். வணங்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்மி ஆயிரும். ஸோ அவ்வளோதான், வாழைப்பூ வந்து வணங்கிருச்சு. ஸோ ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு வாழைப்பூ பொரியல் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து துருவி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா தேங்காய் துருவல், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். எப்போவுமே தேங்காய் துருவல் வந்துட்டு லாஸ்ட்டாக தான் போடணும். ஸோ இப்போ வந்து தேங்காய் துருவல் வந்து நம்ம போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுட்டு நம்ம வணக்கெல்லாம் விடக்கூடாது. ஸோ தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். ஸோ அருமையான வாழைப்பூ பொரியல் பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்குறப்பவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அருமையான வாழைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.